பிரபல இயக்குனர் bhagyarajின் மகன் என்ற அடையாளத்தோடு சினிமாவில் அறிமுகமானவர்தான் நடிகர் shanthanu. இவர் ஒரு சில தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் தற்பொழுது இவர் நடிப்பில் உருவாகியுள்ள bluestar திரைப்படம் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. நடிகர் shanthanu பிரபல தொகுப்பாளர் keerthiயை காதலித்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் நிலையில் இன்னமும் shanthanu மற்றும் keerthiக்கும் குழந்தைகள் ஏதும் பிறக்கவில்லை. சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட shanthanu மற்றும் keerthi குழந்தை பெற்றுக்கொள்ளாததால் தாங்கள் சந்திக்கும் பிரச்சனை குறித்து பேசியுள்ளார். அதில் அவர், நாங்கள் திருமணத்திற்கு சென்றாலே குழந்தை எப்போன்னு கேட்டு டார்ச்சர் செய்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது கெரியர்ல கவனம் செலுத்தி வருகிறோம். மேலும் அவர் கூறுகையில், நாங்கள் குழந்தையை பெத்துக்க கூடாது என்று முடிவெடுக்கவில்லை. எது வர வேண்டுமோ அது சரியான நேரத்தில் வரும் என்று இருவரும் கூறியுள்ளனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.